மிகவும் சக்தி வாய்ந்த கிரகம் சனி கிரகம். எல்லோரும் கூறுவார்கள், சனியைப் போல் கொடுப்பவரும் இல்லை கெடுப்பவரும் இல்லை என்று. நமக்கு சனி பகவானின் ஏழரை சனியோ அஷ்டம சனியோ எதுவாக இருந்தாலும் இந்த சனி கிரகத்தின் மூல மந்திரத்தை பக்தியோடு பாராயணம் செய்பவருக்கு சனி பகவான் கேட்டதையும் கேட்காததையும் அள்ளி கொடுத்து அனுகிரகிப்பார். ஆயுள் காரகனான சனி பகவானுக்குரிய சக்தி வாய்ந்த மூல மந்திரம் இது. இந்த சனி பகவானின் மூல மந்திரத்தை அனைவரும் தினம்தோறும் ஜபிக்கலாம். சனி பெயர்ச்சியால் கஷ்ட பலன்களை அனுபவிப்போர் இந்த சனி பகவானுக்கு நீல நிற சங்கு பூக்களை சமர்ப்பித்து கருப்பு எள் கலந்த விளக்கெண்ணெய் தீபம் ஏற்றி இந்த மூல மந்திரத்தை நூத்தி எட்டு முறையோ அல்லது ஆயிரத்து எட்டு முறையோ துதித்து சனீஸ்வர பகவானை வழிபடுவதால் சனி கிரக தோஷங்கள் அனைத்தும் நீங்கி சனி பகவானின் எல்லா கிருபா கட்டாட்சங்களையும் பெறுவார்கள். நம் ஜாதகங்களில் ஏற்படுகின்ற ஏழரை சனி, அஷ்டம சனி, அஷ்டார்த்தம சனி என அனைத்து வகையான சனி தோஷங்கள் நீங்க இந்த அற்புதமான சனி பகவானின் மூல மந்திரத்தை தினமும் பாராயணம் செய்ய வேண்டும். ஓம் பிரம் பிரீம் ப்ரௌம் ஷக்ஷனைश्चராய நமஹ. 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 ஓம் பிரம் பிரீம் ப்ரௌம் ஷக்ஷனைश्चராய நமஹ.